வணக்கம், நான் உங்கள் சிவகுமார். கல்கத்தாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு மருத்துவமனை அப்படின்னா ஆர்ஜி அப்படின்ற இந்த ஒரு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரி வந்து சொல்லலாம். இதில் கடந்த ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி ஒரு விஷயம் வந்து நடக்குது. என்ன ஆச்சு அப்படின்னா, இங்கே இரவு நேரத்தில் பணிபுரியக்கூடிய ஒரு பெண் டாக்டர் வந்து ரெஸ்ட் எடுக்கலாம்னு சொல்லிட்டு மேலே இருக்கக்கூடிய செமினார் ஹாலுக்கு வந்து போயிருக்காங்க. மூன்று மாடிகள் கொண்ட ஒரு பில்டிங்கு. அந்த பில்டிங்கில் மூன்றாவது மாடியில் வந்து பார்த்திங்கன்னா செமினார் ஹால் வந்துருக்கு. இந்த செமினார் ஹாலில் வந்து ரெஸ்ட் எடுக்கலாம்னு சொல்லிட்டு நைட்டு வந்து சரியாக ஒரு மூணு மணிக்கு பக்கம் இவங்க வந்து போயிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ரெண்டரை மணி நேரம் ஆயுமே அவங்க வந்து வராதனால அங்கே இருக்கக்கூடிய ஒர்க்கர்ஸ் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இவங்களை தேடி மேலே வந்து போகிறாங்க. அப்படி போயிட்டு அந்த செமினார் ஹாலை ஓப்பன் பண்ணி உள்ளே பார்த்தா ஒரு இக்கட்டான சூழ்நிலை. அதாவது உடம்பு முழுக்குமே ரத்த காயங்களோட ரொம்பவே பார்த்தீங்கன்னா துடித்த நிலையில் உயிருக்கு போராடிட்டு இருக்கக்கூடிய அந்த ஒரு நிலையில் அந்த பெண்ணுடைய சடலம் வந்து அந்த இடத்துல வந்து இருக்குது. ஸோ இதை கண்ட உடனே அந்த ஒர்க்கர் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா உடனடியாக அந்த கல்லூரி நிர்வாகத்துக்கு தகவல் சொல்கிறாங்க. அதே மாதிரி உடனடியாக பார்த்தீங்கன்னா காவல்துறைக்கும் அவங்க வந்து அந்த ஒரு தகவல் வந்து சொல்கிறாங்க. காவல்துறை படபடன்னு வராங்க. வந்துட்டு அந்த பெண்ணுடைய உடலை வந்து மீட்டு அவங்கள பார்த்தீங்கன்னா பரிசோதனைக்கு வந்து அனுப்பி வைக்கிறாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது காவல்துறை வந்து அந்த இடத்துல வந்து சந்தேகப்படுறாங்க, யார் இந்த ஒரு விஷயத்தை வந்து செஞ்சிருப்பாங்க, இந்த பெண்ணுக்கு ஏதோ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு, ஏதோ ஒரு அசம்பாவிதம் வந்து நடந்திருக்கு, யார் பண்ணியிருப்பாங்க அப்படின்ற அந்த ஒரு கேள்விக்கு வந்து விடை தேடக்கூடிய விதமாக உடனே வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சிசிடிவி ஃபுட்டேஜை பார்த்தீங்கன்னா ரிசர்ச் பண்ணுறாங்க. ஒரு சோகமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா அந்த செமினார் ஹாலுக்குள்ளே எந்த இடத்துலையுமே சிசிடிவி கேமராக்கள் வந்து கிடையவே கிடையாது. ஒரு குறிப்பிட்ட ஏரியா, அதாவது வராண்டான்னு வாங்கல, ஸோ அந்த மாதிரியான இடத்துங்களில் மட்டும்தான் இந்த சிசிடிவி கேமரா வந்து வச்சுருக்காங்க. ஸோ இப்படி இருக்கும்போது அந்த வராண்டாக்களில் இருக்கக்கூடிய அந்த சிசிடிவி கேமரா கேமராக்களை வந்து பார்க்கும்போது தான் ஒரு விஷயம் வந்து கிடைக்குது. என்ன அப்படின்னா சரியாக ஒரு நாலு மணிக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒருத்தர் வந்து போகிறாரு. ஸோ ஒரு நபர் வந்து அப்படியே போகிறாரு. கழுத்தில் வந்து ஒரு ப்ளூடூத்தை வந்து மாட்டிக்கின்னு அவர் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து போகிறாரு. அப்படி போனவர் கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரம் பார்த்தீங்கன்னா வந்து அவர் வந்து திரும்ப வர கிடையாது. நாலு மணிக்கு போனவர் நாலே முக்காலுக்கு வந்து ரிட்டர்ன் வராரு. அப்படி ரிட்டர்ன் வரும்போது அவர்கிட்ட பார்த்தீங்கன்னா அந்த ப்ளூடூத் வந்து இல்லை. ஸோ இந்த ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ் மட்டும் வந்து கிடைக்குது. இந்த விஷயத்தை வந்து என்னைக்கு வந்து கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னா ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி காலையில் இந்த ஒரு விஷயம் வந்து நடக்குது. ஆனால் இந்த சிசிடிவி கேமராவில் வந்து பார்த்து அவங்க அந்த ஒரு முடிவுக்கு வந்தது. ஸோ இவருக்கும் இந்த கொலைக்கும் ஏதோ சம்பந்தம் இருக்குது அப்படின்ற அந்த ஒரு புரிதலுக்கு வந்தது எப்போ அப்படின்னா ஆகஸ்ட் பத்தாம் தேதி. அந்த ஆகஸ்ட் பத்தாம் தேதி யாரா அந்த ஆள் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கும்போது தான் அந்த போலீஸ் கூட ஒருத்தன் வந்திருக்கான். யாரா அப்படின்னா அவன் தான் வந்து வாலண்டியர். இப்போ நம்ம ஊர்லாம் வந்து ஊர்காவல் படைன்னு சொல்லுவாங்களே, ஸோ அந்த மாதிரி அந்த மருத்துவமனையில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு, அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே போலீஸ்க்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு நபராக ஒரு வா வாலண்டியராக பார்த்தீங்கன்னா இவர் வந்து இருக்கார். இவர் பேர் என்ன அப்படின்னா வந்து சாரி இவர் பேருன்னு சொல்லக்கூடாது, இவன் பேர் என்ன அப்படின்னா வந்து சஞ்சய் ராய். ஸோ இந்த சஞ்சய் ராய் அப்படின்றவர் தான் பார்த்தீங்கன்னா சரியாக வந்து நாலு மணிக்கு உள்ளே போயிருக்கான். நாலே முக்காலுக்கு வந்து வெளியே வந்திருக்கான். போகும்போது ப்ளூடூத் இருக்குது, வெளியே வரும்போது ப்ளூடூத் இல்லை. அண்டு then அந்த ப்ளூடூத்தை பார்த்தீங்கன்னா அந்த செமினார் ஹால்லே வந்து இருந்ததாகவும் ஒரு தகவல் வந்து சொல்லப்படுது. இதன் அடிப்படையில் இவர் வந்து அரெஸ்ட் பண்ணி இவர்கிட்ட வந்து பயங்கரமாக வந்து விசாரணை வந்து பண்ணுறாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது அந்த பெண்ணுடைய உடல் வந்து பிரேத பரிசோதனைக்கு வந்து அனுப்புனாங்களே, அந்த பிரேத பரிசோதனை ரிசல்ட் வந்து வருது. அந்த ரிசல்ட்டை பார்க்கும்போது தான் நம்மளுக்கு வந்து ரொம்பவே ஷாக்கிங்கான விஷயங்கள்லாம் வந்து கிடைக்கப்படுது. என்ன அப்படின்னா அந்த பெண்ணுடைய உடலில் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது எம்எல் விந்தணுக்கள் வந்து இருந்திருக்கு. ஒரு ஒரு ஆணுடைய உடலில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ விந்தணுக்கள் வந்து வராது. நான்கு பேர் சேர்ந்து இந்த மாதிரி வந்து பாலியல் வன்புணர்வு செய்திருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரியான இவ்வளோ கவுண்டிங் வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கும். ஆனால் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா இவ்வளோ வந்து கண்டிப்பாக வந்து பண்ணியிருக்க முடியாது. இந்த அளவுக்கு வந்து ஸ்பெர்ம்ஸ் வந்து வரதுக்கான வாய்ப்புகள் வந்து குறைவு. கண்டிப்பாக இதில் வந்து இன்னும் மூணு பேரோ இல்லை வந்து நாலு பேரோ வந்து இன்வால்வ் ஆயிருக்கலாம் அப்படின்ற இந்த ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா அந்த பிரேத பரிசோதனை ரிசல்ட் மூலயமா வந்து நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஒரு சிலர் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவன் வந்து கொடூரமான மிருகம், அவனுக்கு வந்து இதற்கு முன்னாடி வந்து மூன்று திருமணங்களை வந்து ஆயிருக்கு, நிறைய பேர் வந்து ஏமாத்திருக்கா அப்படின்றாங்க. இவன் வந்து கொடூரமான மிருகம், கிட்டத்தட்ட நான்கு முறை வந்து அவனே கூட வந்து உடல் உறவு வச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் ஒரு சிலர் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த இடத்துல இன்னும் மூணு பேர் வந்து தப்பிச்சிருக்காங்க, அவங்களையும் வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்ற இந்த ஒரு விஷயத்தையும் வந்து சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஆனால் இன்னும் நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பிரேத பரிசோதனை ரிசல்ட் வந்து கிடைக்கப்படுது. என்ன அப்படின்னா, அந்த பெண்ணுடைய உடலிருந்து இருக்கக்கூடிய ஒரு டிஎன்ஏ சாம்பிளை வச்சு பார்க்கும்போது அந்த டிஎன்ஏ சாம்பிளும் இந்த சஞ்சய் ராய்க்கும் பார்த்தீங்கன்னா வந்து சரியாக வந்து மேட்ச் ஆகுது. அதனால் வந்து இவன் வந்து முதல் குற்றவாளி, முதல் அக்யூஸ்ட்ன்றது பார்த்தீங்கன்னா வந்து உறுதியும் வந்து செய்கிறாங்க. அண்ட் then அவங்களுடைய கழுத்து நெரிக்கப்பட்டிருக்கு. யார் அந்த பெண்ணுடைய கழுத்து வந்து கம்ப்ளீட்டாக வந்து நெரிக்கப்பட்டு தான் மூச்சு திணறி தான் அவங்க வந்து இறந்து போயிருக்காங்க. அந்த பிரேத பரிசோதனை ரிசல்ட்டில் இந்த ஒரு விஷயம் வந்து தெளிவாக வந்து தெரியுது. அண்ட் then கழுத்து பகுதியில் வந்து கொடூரமாக பார்த்தீங்கன்னா நாய் போல் வந்து கடிச்சு வச்சிருக்காங்க. இந்த லிப்ஸ் இருக்குல்ல, ஸோ லிப்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கொடூரமாக வந்து கடிச்சு வச்சிருக்காங்க. உடல் முழுக்கவே வந்து அங்கங்கே பார்த்தீங்கன்னா வந்து தடிப்பு தடிப்பாக பார்த்தீங்கன்னா வந்து வீங்கி போயிருக்கக்கூடிய அந்த ஒரு விஷயமும் அந்த பிரேத பரிசோதனை ரிசல்ட் மூலியமாக வந்து தெரிய வருது. இவ்வளோ விஷயங்கள் சொல்லப்பட்டுமே அந்த பெண் மருத்துவருடைய குடும்பத்தினர் வந்து ஏற்றுக்கொள்ள மறுக்கிறாங்க. இங்கே ஏதோ ஒரு விஷயம் வந்து மறைக்கப்படுது, கண்டிப்பாக என் பொண்ணுக்கு வேற யாராலோ வந்து பிரச்சனை ஏற்பட்டிருக்கு, ஒரே ஒருத்தன் தான் சொல்லிட்டு நீங்கள் வந்து காரணத்தை சொல்கிறீங்க, எனக்கு வந்து இந்த பிரேத பரிசோதனை ரிசல்ட்லேயே நம்பிக்கை இல்லைன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து கோர்ட்டு சார்பில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை முழுக்கவே பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து கேமராக்கள் பெரிய பெரிய ஆட்கள்லாம் வச்சு தான் வந்து இந்த பிரேத பரிசோதனை செய்யப்பட்டது, அந்த ஃபுட்டேஜ் அந்த வீடியோ வந்து அவங்ககிட்ட வந்து கொடுங்கன்னு சொல்லிட்டு கோர்ட் வந்து சொன்னதுனால அதுக்கப்புறமா அந்த வீடியோக்களை பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸ் கிட்ட வந்து கொடுக்குறாங்க. பேரண்ட்ஸும் பார்த்தீங்கன்னா வந்து அதை வந்து ஏற்றுக்கொண்டதாகவும் சொல்லப்படுது. ஸோ தற்போது இருக்கக்கூடிய நிலவரப்படி என்ன அப்படின்னா, நூற்றி ஐம்பது எம்எல் அந்த மில்லி அளவுகளான அந்த ஸ்பெர்ம்ஸ் வந்து அந்த பெண்ணுடைய உடலில் வந்து இருந்ததுனால கண்டிப்பாக ஒரு ஆளால் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை வந்து செய்ய முடியாது. இந்த இடத்துல நான்கு பேர் இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அண்டு then இந்த பெரிய கல்லூரியில் இந்த ஒரு விஷயம் நடக்குது. இப்படி இருக்கும்போது அந்த கல்லூரியில் இருக்கக்கூடிய பிரின்சிபல் மீது வந்து கோர்ட்டுக்கு வந்து பயங்கரமான கோபம் வந்திருக்கு. கோர்ட் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்த பிரின்சிபலை தயவு செஞ்சு வந்து வேலையை விட்டு முடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து கோர்ட் வந்து சொன்னதுனால அந்த நிர்வாகம் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா அவரை வந்து வேலையை விட்டு வந்து நீக்கிறாங்க. ஸோ அப்படி வந்து நீக்கும்போது அடுத்த ஒரு சில மணி நேரங்கள்லேயே அந்த காலேஜை விட பெரிய காலேஜில் அவருக்கு வந்து போஸ்டிங் கொடுக்கப்படுது. அந்த காலேஜில் கொடுக்கப்பட்ட சம்பளத்தோடு அங்கே வந்து சம்பளம் வந்து சேர்த்து கொடுக்கப்படுது. எப்படிப்பட்ட ஒரு விஷயம்! ஒரு என்ன சொல்கிறதுனா, இப்போது நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா வந்து பெண்களுக்கு வந்து சம உரிமை வந்து கொடுக்குறாங்க. நம்ம வந்து இல்லைன்னு வந்து சொல்ல முடியாது. ஆனால் ஒரு சில இடங்களில் நீங்களே வந்து கண் கூட வந்து பார்க்கலாம். ஒரு ஜுவல்லரி ஷாப் போகிறீங்களா இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு துணி கடைக்கு போகிறீங்கனாலும் இருக்கட்டும், இந்த மாதிரியான இடத்துக்கு போ அண்ட் then இந்த ஹாஸ்பிட்டல் மாதிரியான இடங்களாக இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரியான இடங்களில் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு இந்த அவங்களுக்கான பாதுகாப்பு அப்படின்றது பார்த்தீங்கன்னா வந்து பெரிய அளவில் கொடுக்கப்படுறதில்லை. இதுதான் வந்து நிதர்சனமான உண்மை. ஏன்டா ஜவுளி கடையெல்லாம் வந்து கொடுக்குறது இல்லையா அப்படின்னா, ஒரு வே ஒரு ஒர்க்கர் வந்து வேலை செய்கிறாங்க, காலையில் ஒரு எட்டரைக்கு வந்து வேலை செய்கிறாங்க அப்படின்றப்ப எட்டரைக்கு வந்துட்டு நைட்டு எட்டரை ஒம்பது மணிக்கு தான் வந்து போகிறாங்க. கிட்டத்தட்ட பன்னெண்டு மணி நேரம் வேலை செய்கிறாங்க. அப்படி பன்னெண்டு மணி நேரம் வேலை செய்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய சம்பளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஐயாயிரம் ஆறாயிரம் அந்த ரேஞ்சை பார்த்தீங்கன்னா தாண்டி போகிறதில்ல. அண்ட் then அவ்வளோ நேரம் அவங்க வந்து வேலை செய்கிறாங்களா, அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு இல்லை வந்து உட்காரத்துக்கு ஏதாவது ஒரு ரூமோ இல்லை வந்து ஏதாவது ஒரு சேரோ வந்து பண்ணி கொடுக்குறாங்களா அப்படின்னா பெரும்பாலான ஜுவல்லரி ஷாப்பாக இருக்கட்டும், இந்த மாதிரியான ஜவுளி கடைகளாக இருக்கட்டும், எங்கேயுமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பெரிய அளவில் சேர்ஸ் வந்து கொடுக்கப்பட கிடையாது. அதே இந்த சீசன் டைம்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நிற்கிறதுக்கு கூட நேரம் கிடைக்காது, ஓடிக்கினே இருக்கணும், அங்கே இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஓடிட்டே இருக்கணும். காலங்காத்தால ஒரு ஆறு மணி ஆறரை அந்த ரேஞ்சுக்கெலாம் பார்த்தீங்கன்னா வந்து கடையை வந்து ஓப்பன் பண்ணிடுவாங்க. ஈவினிங் பத்து பத்தரானா தான் வந்து கடையை விடுவாங்க. அந்த அளவுக்கு அந்த பெண்கள் வந்து வேலை செய்யக்கூடிய அந்த விஷயங்களும் நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஒரு பெண்கள் வந்து வேலை செய்கிறாங்க, ஒரு என்ன சொல்கிறதுனா ஆண்களே இல்லை அந்த இடத்துல வந்து ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் தான் ஆண்கள் இருக்காங்க அப்படின்றப்ப அந்த இடத்துல கிட்டத்தட்ட வந்து ஒரு இரநூறு முந்நூறு பெண்கள் வந்து வேலை செய்கிறாங்கன்றப்ப அந்த முந்நூறு பெண்களுக்கான பாதுகாப்பு வந்து கண்டிப்பாக வந்து பெரும்பாலான இடங்களில் வந்து கிடையவே கிடையாது. அவங்களுக்குன்னு தனியாக வந்து ரெஸ்ட் ரூம், அதாவது ஓய்வு எடுக்கிறதுக்குன்னு ஏதாவது ஒரு அறை இருக்குது அப்படின்னா அது வந்து கிடையாது. இந்த இடத்துல இந்த ஹாஸ்பிட்டலை பொறுத்த வரைக்கும் நடந்த ஒரு விஷயமே என்ன அப்படின்னா, அவங்க வந்து ஒரு பெண் டாக்டர் இரவு நேரத்தில் ரெஸ்ட் எடுக்குன்னு சொல்லிட்டு செமினார் ஹாலுக்கு போகிறாங்க. அவங்களுக்குன்னு தனியாக வந்து ஒரு ரூம் வந்து கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்குன்னு மட்டுமே கிடையாது, அங்கே இருக்கக்கூடிய டாக்டர்ஸுக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா காமனாக வந்து ஒரு ரூம் வந்து கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து நைட் நேரத்தில் ஏதோ ஒரு கொஞ்ச நேரம் வந்து ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லிட்டு போயிருப்பாங்க. ஆனால் அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து எதுவும் இல்லாதனால தான் ரெஸ்ட் எடுக்கலாம்னு சொல்லிட்டு செமினார் ஹாலுக்கு வந்து போயிருக்காங்க. ஸோ அப்படியே வந்து செமினார் ஹாலுக்கு போகும்போது அங்கே போன அந்த விஷயத்தை பார்த்து ஒரு ஆள் வந்து மோப்பம் பிடிச்சி வந்து கடைசியில் வந்து அவங்கள அந்த மாதிரி வந்து பண்ணியிருக்கான். அவங்களுக்கு தனியாக வந்து இந்த மாதிரி ரெண்டு ரூம் வந்து கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இந்த மாதிரினா அசம்பாவிதம் வந்து கண்டிப்பாக நடந்திருக்காது. அப்படியே நடந்திருந்தாலுமே அந்த செமினார் ஹாலில் கேமரா இருந்திருந்தாங்க வச்சுருந்தாங்க அப்படின்னா இந்த விஷயம் வந்து ஈஸியாக வந்து ஃபைண்ட் அவுட் செய்யப்பட்டிருக்கும். இதில் வந்து இன்னும் எத்தனை பேர் வந்து இன்வால்வ் ஆயிருக்காங்கன்னு சொல்லி நம்மளால் வந்து டீட்டெயிலாக வந்து அந்த டேட்டாஸை வந்து கலெக்ட் பண்ண முடிஞ்சிருக்கும். ஆனால் இந்த விஷயங்களை பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அந்த மருத்துவமனை வந்து செய்யலைன்றது தான் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அடுத்தது இந்த இடத்துல வந்து ஏதோ ஒரு பெரிய புள்ளியோடைய இன்வால்வ்மெண்ட் இருக்கலாம் அப்படின்றதும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கெஸ்ஸாக தான் இருக்குது. என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம எல்லோரும் வந்து பொறுத்து இருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ நம்ம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.